கோடை காலத்தில் உங்களுக்கு அடிக்கடி ஜலதோஷம் பிடிக்கிறதா? பொதுவாக குளிர்காலத்திலும் மழைக்காலத்திலும் சளி பிடித்துக் கொள்வது இயல்பானது. ஆனால் உங்களுக்கு கொளுத்தும் கோடை காலத்தில் கூட ஜலதோஷம் பிடித்துக் கொள்கிறதா? அப்படி கோடை காலத்தில் அடிக்கடி ஜலதோஷம் உங்களுக்கு பிடித்துக் கொள்கிறது என்றால் கமெண்ட் பாக்ஸில் எஸ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இந்த வீடியோவில் ஏன் கோடை காலத்தில் அடிக்கடி ஜலதோஷம் பிடித்துக் கொள்கிறது என்றும் இதனை தவிர்க்க ஏதேனும் வழிகள் உள்ளதா என்பதை பற்றியும் முழுமையாக பார்ப்போம். அதற்கு முன் மறக்காமல் Mullai Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாருங்கள், வீடியோவிற்குள் போகலாம்.
வா அருணாச்சலம், நீ வருவேன்னு எனக்கு தெரியும்.
முதலில் எவ்வாறு ஜலதோஷம் பிடிக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். நமக்கு ஜலதோஷம் பிடிப்பதற்கான முக்கிய காரணம் வைரஸ் மற்றும் பாக்டீரியா தொற்றுகளால் தான். அதிலும் பெரும்பாலும் வைரஸ் தொற்றுதான் ஜலதோஷத்தை ஏற்படுத்தும். இந்த இரண்டு தொற்றுகளை தவிர்த்து அரிதாக சிலருக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் காரணமாகவும் சளி பிடிக்க கூடும். வைரஸ்களில் பல லட்சக்கணக்கான வகைகள் உள்ளது. அவற்றில் கோடை காலத்தில் என்டரோ வைரஸ்கள் ஆக்டிவாக இருப்பதால் தான் இந்த வைரஸ் கோடையிலும் சளி, இருமல் போன்றவற்றை ஏற்படுத்துகிறது. இந்த என்ட்ரோ வைரஸ் சுவாச பாதையை பாதித்து சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மேலும் வயிற்று பகுதியை பாதித்து வயிற்றுப்போக்கு, அஜீரணம் போன்ற பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகிறது. இந்த வைரஸ் தொற்றிலிருந்து நாம் தப்பிக்க சத்தான உணவுகளை உட்கொள்வது, போதுமான நேரம் தூங்குவது, நிறைய தண்ணீர் குடிப்பது மற்றும் உடற்பயிற்சி செய்வது போன்றவற்றின் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி கோடையில் அடிக்கடி ஜலதோஷம் போன்றவை ஏற்படாமல் உடலை பாதுகாக்கலாம். இந்த வைரஸ் தொற்றானது அதிகபட்சமாக மூன்று நான்கு நாட்கள் இருந்துவிட்டு தானாக சரியாகிவிடும். இதிலிருந்து விடுபட ஒரே வழி நோய் எதிர்ப்பு சக்தியை நன்றாக வைத்துக் கொள்வதுதான். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். கோடை காலத்தில் அடிக்கடி சளி பிடிக்கும் உங்கள் நண்பருக்கு இந்த வீடியோவை பகிருங்கள்.